ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். 24/8/2024 ஆவணி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி காலை 7:53 வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:07 வரை உள்ளது. அதன் பிறகு பரணி நட்சத்திரமாகும். விருத்தி நாமயோகம் இரவு 2:26 வரை உள்ளது. அதன் பிறகு துருவம் நாமயோகமாகும். கரசை கரணம் சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி பூமி கிழக்கில். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். திருமண தடை விலக பூநீர் தேவைப்படுபவர்கள் உடனே வாட்ஸ்அப் எண்ணில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்கள். தேவைப்படுபவர்கள் மட்டும் பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.